விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான வார பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு நல்லதும் வந்திருக்கு, ஒரு பாதிப்பும் வந்திருக்கு. சின்ன சின்ன குழப்பங்கள் அப்படிதான் வரும். மற்றபடி கவனமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. விருச்சிக ராசிக்கு ரொம்ப பெரிய பாதிப்புலாம் இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து என்ன மாதிரியானதுன்னா, இருந்த கோபுரம் வந்திருக்கு. இது நேராக இருந்தால் தான் பிரச்சனை, சரிங்களா? இப்படி இருந்தால் தான் பிரச்சனை. ஆனால் உங்களுக்கு வந்தது இப்படி வந்திருக்கு, சரிங்களா? இப்படி வந்திருக்கு அப்படிங்கும்போது இந்த பாதிப்பிலிருந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கும். நீங்கள் தப்பிச்சிருவீங்க அதுலேருந்து. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு விபத்து நடக்க வாய்ப்பு இருக்கும், அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சிருவீங்க. உங்களுக்கு கடவுளோட அருள் இருக்குது பரிபூரணமாக. உங்களுக்கு உங்கள் கடவுள் யாராக இருக்காங்க, உங்களுக்கு ஒரு காவலராக இருக்காங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீங்கள் நினச்சிக்கிருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களுடைய இஷ்ட தெய்வமும் சரி, உங்கள் குல தெய்வமும் சரி, அவங்க உங்களுக்கு ஒரு காவலாக உங்க கூட பக்கபலமாக நிற்காங்க. வேற என்ன உங்களுக்கு பயம் இருக்க போகுது, வேற என்ன உங்களுக்கு கவலை? அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்குது பிரச்சனைகளுக்கு மத்தியில். ஆனால் உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப பிரச்சனைகள் வராது, கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தான் உங்க கூட அவர் இருக்காரே, உங்களுடைய சப்போர்ட்டுக்கு துணை நிற்கிறாங்களே. அப்படி இருக்கையில் உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் கவலைகள் வந்தாலுமே ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடுவாங்க. மனதளவில் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுப்பாங்க, வலிமையை கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் ஒரு புது முயற்சி மட்டும்தான் தாமதமாகும். ஏற்கனவே இருக்கிற தொழிலில் ஒரு வருமானம் வரும், ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குது. குடும்ப சூழ்நிலை வந்து இதுக்கு முன்னாடி அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு இருக்கும், நிம்மதி இல்லாமல் சண்டை சச்சரவுன்னு போகும். ஆனால் இப்போ இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்றேன்னா, கடவுளோட அனுகிரகத்தினால உங்களுக்கு ஒற்றுமை ஓங்கும், நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. இதுக்கு முன்னாடியும் பிரச்சனை இருந்துச்சு, அந்த பிரச்சனையிலே நிம்மதி இல்லாத தூக்கம் அது இதுன்னு ரொம்ப இருக்கும். இப்போ வந்து என்னன்னா கொஞ்சம் நிம்மதியாக தூங்குவீங்க. பிரச்சனையோட ஆதிக்கம், பிரச்சனையோட தாக்கம் குறைய ஆரம்பிச்சிடும். இன்னும் நம்மளுக்கு தான் கடவுள் துணை இருக்கார்ல. நீங்க நெகட்டிவான விஷயம் நடந்தாலுமே இதை விட பார்த்துக்கலாம்னு ஒரு பாசிட்டிவா எடுக்கிற போற ஆளு அப்படிங்கிற போது இப்போ நடக்கிற போற விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை தான் கொடுக்குது. அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஒரு பூஸ்டா அது இருக்கும், எனர்ஜெட்டிக்கா இருக்கும் இது. ஸோ இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். சில சில இடர்கள் வந்தாலுமே ரொம்ப அருமையா, யாரோட தயவுல, உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தோட தயவுல அதை முறியடிப்பீங்க. பிரச்சனைகளை கண்டா எஞ்ச மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான வாரமாக தான் இந்த வாரம் இருக்கிறது.